இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை சொல்லிக்கிட்டு, நவகிரகங்களும் பஞ்சபூதங்களும் இறைவனும் சேர்ந்து அருளக்கூடிய பதிவாக இந்த பதிவு உங்களது வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். எல்லா விதத்திலும் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்புமிக்க காலமாக இருக்க இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவின் மூலமாக நான் உங்களுக்கு பலன்களை சொல்லிட்டு இருக்கேங்க. நெருப்பு எப்பொழுதுமே எரிக்காது, சில நேரம் ஒளி தரும். அதை போலதாங்க மேஷராசிக்காரங்க. தன்னால் மற்றவங்களுக்கு நல்லது நடக்குமே ஓசரம், தன்னால் மற்றவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கவே கொடுக்காதது யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரர்கள். மேஷராசிக்காரங்க எப்பயுமே தன்னை கஷ்டப்படுத்தி மற்றவங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய நல்ல ஒரு மனம் படைத்தவர்கள். ஆனால் இது நாள் வரைக்கும் நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடந்திருக்கா அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. கரெக்டு தான். இது உங்களுக்கு அப்படிதான ஒரு சூழ்நிலையை அமைச்சுக்கிட்டீங்க, நீங்களே உங்களை அமைச்சுக்கிட்டீங்க. இதில் யாருடைய ஈடுபாடோ கருத்தோ கிடையாதுங்க. உண்மை அதுதான். மேஷராசியை பாருங்கள், அவங்களா ஒரு முடிவு பண்ணி மற்றவங்களுக்கு நல்லது பண்ணுறேன்னு போய் நிறைய கஷ்டத்தையும் சங்கடத்தையும் அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறீங்க. கரெக்டு. இதெல்லாம் மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. ஏன்னா ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க கடைசி வரைக்கும் கஷ்டப்படணும்னு இறைவன் எப்பொழுதும் நினைக்க மாட்டார். சின்ன ஒரு தவறு நடந்திருக்கு, அந்த தவறை நீங்கள் கொஞ்சம் கஷ்டமாக அனுபவித்து வெளியே வரக்கூடிய சூழ்நிலையை தான் அமைத்து இறைவன் கொடுத்துருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு உங்களுக்கான ஒரு நிம்மதியான நேரமும் உங்கள் வாழ்க்கைக்கு வந்த பாதைகள் எல்லாம் கொஞ்சம் நல்ல பாதையாகவும் அமைத்து கொடுக்கக்கூடிய காலத்தை எதிர்காலமாக அமைச்சு கொடுக்குறார் இறைவன். ஏன்னா கடந்து வந்த பாதை எதுவுமே சாதாரண பாதைலாம் கிடையாது. எவ்வளவோ சோதனை, எவ்வளவோ தியாகம், எவ்வளவோ போராட்டம், எவ்வளவோ வழிகளோடு வந்துட்டு இருக்கிறீங்க. ஆனால் அது எல்லாம் மாறக்கூடிய அமைப்பை உங்களுக்கு இறைவன் கொடுப்பாருங்க. அதே போல் மேஷ ராசிக்காரர்கள் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வரக்கூடிய தன்மையும் உங்களுக்கு இருக்குங்க. அந்த ஒரு அறிவு ஆற்றல் எல்லாம் படைத்தவர்களாகத்தான் மேஷ ராசிக்காரர்கள் இருப்பாங்க. இது உங்கள் ராசியின் பெருமைன்னு கூட வச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா வெளியில் சிரிச்சிட்டு நல்லா சந்தோஷமாக இருக்கிற மாதிரியான அமைப்பில் தான் இருக்கிறீங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே மட்டும்தான் தெரியும் நீங்கள் எவ்வளோ போராடிக்கிட்டு இருக்கீங்க, எவ்வளோ வலிகளோடு இருக்கிறீங்கன்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். பார்த்தீங்கன்னா சிலருக்கு குடும்பத்தில் பெரிய சிக்கல்களை எல்லாம் சந்தித்து வந்திருப்பாங்க. வேலையில் சரியான ஒரு அமைப்பு இல்லாமல் இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டவங்க இருக்கலாம். சிலருக்கு உங்கள் பேர்லேயே உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமலாம் கூட இருக்குது. நான்லாம் எல்லாம் செய்வேனா, நான் எல்லாம் இருப்பேனா, நான் கரெக்டாக இருப்பேனா, நான் என்னால் முடியுமா அப்படிங்கிற எண்ணங்கள் கூட இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இருக்கிறதுக்கு காரணம் உங்களுடைய எண்ணம் அப்படி அமையிறது.
ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நிறைய கேள்வி மனசுக்குள்ளே வரும். நம்மளாலாம் இனிமேல் சரியாயிட முடியுமா, நம்ம பிரச்சனைலாம் தீருமா, அவ்வளோதான் போல இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கை இல்லாத எண்ணங்களால் இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டுருக்கலாங்க. ஆனால் உண்மையை உணரக்கூடியவர்களாக இருந்தால் இதிலே ஒரு சில மேஷராசிக்காரர்கள்னு புரிஞ்சிருக்கும். தன்னை உணர்ந்தவர்களாக இருந்தால் அவங்களுக்கு தெரியும், இது ஒரு கஷ்டம்தான், கரெக்டு தான், வலிக்குது தான், ஆனால் இது என்னால் கடந்துட முடியும், இதுக்கு மேலே நல்ல ஒரு சந்தோஷமான அமைப்பு ஏற்படுங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஒரு சிலருக்கு தெரியாமல் போனாலும் ஒரு சிலருக்கு மேஷராசியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக தெரியுங்க. ஏன்னா அவங்களுடைய என்ன இடத்துல இருக்கிறோம், எந்த அமைப்பில் இருக்கிறோன்ற புரிதல் இருக்கும். ஒரு சிலருக்கு புரியாதனால தான் இன்ன வரைக்கும் கேள்வி கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. என்ன பண்ணுவேன், ஏது பண்ணுவேன், எனக்கு நடந்துருச்சு, எனக்கு ஏன் நடந்துச்சுங்கிற கேள்விகள் மட்டும்தாங்க மிச்சம் இருக்குது. விடை வந்து உங்ககிட்ட மட்டும்தான் இருக்குது. கேள்வி நீங்கள் யார்கிட்ட கேட்டாலும் விடை கிடைக்காது. உங்களையே நீங்கள் கேட்டு பாருங்கள், உங்களுக்கான விடை உங்கள் பக்கத்திலேயே இருக்குது. சனி பகவானை பொறுத்தவரையிலும் உங்கள் வாழ்க்கையை நிதானமாக கொற்று கொடுக்கக்கூடிய தருணத்தை ஏற்படுத்துகிறாருங்க. கொஞ்சம் எதுவுமே வந்து வேகமாக நடத்தி வேகமாக செயல்படுத்த முடியாது. ஏழரை சனியில் இருக்கிறேங்க, என்னங்க சனி பகவான் எனக்கு பாடாதான் படுத்துவார் அப்படின்றீங்களா? கரெக்டு. ஆனால் அவர் பாடாப்படுத்தலை, எது ஒன்றையும் பாதி பாதியாக செய்ய வைக்கிறார். முழுமையாக பெற முடியாமல் அப்படியே மெதுவாக கொஞ்சம் தடைப்படுற மாதிரி இருக்கலாம், நடக்காத மாதிரிலாம் இருக்கும். ஆனால் நிச்சயமாக அது நடக்கும். காலம் வேணால் கொஞ்சம் தாமதமாகலாம், பெரிய கஷ்டம் கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நம்பிக்கையை அள்ளி கொடுப்பாருங்க. குரு பகவானை பொறுத்தவரையிலும் அவர் தரக்கூடிய விஷயங்கள் நம்பிக்கையை கொடுக்குறார். முதல்ல உன்னை நம்பு அப்படிங்கிற இடத்த குரு பகவான் கொடுப்பது உங்களுக்கு சாதகமான பலன். இப்போ எல்லா கிரகத்தையும் விட குரு பகவான் தாங்க உங்களுக்கு நிறைய நன்மைகளை ஏற்படுத்தி தராரு. சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கைக்கு புதிய அமைப்பை ஏற்படுத்தி தரார், புதிய பாதையை அமைச்சு கொடுக்குறார். வேலையாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், கல்வி எதுவாக இருந்தாலுமே அது வந்து மெதுவாக நடைபெற மாதிரி இருந்தாலும் அதில் வந்து பழைய தடைகள் மாதிரி இருக்காது. கொஞ்சம் மெதுவாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் முழுமையாக செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய தருணமாக இருக்கும். நீங்கள் உழைத்த உழைப்பு என்றைக்குமே வீண் போகாது. அதுதான் உண்மை. நீங்கள் நல்லா உழைச்சி வீணாக போயிட்டங்க அப்படின்னு உங்களால் இனிமேல் சொல்ல முடியாதுங்க. உழைத்த காலத்திற்கேற்ற உங்களுக்கு நல்ல ஒரு பலனும் கிடைக்குங்க. பரிசாக நிறைய உங்களுக்கு மாற்றம் வாழ்க்கையில் ஏற்படும். தாமதமாக நடந்த சில விஷயங்கள் கொஞ்ச காலம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதிர்ஷ்டமாக இருக்கக்கூடியதாக மாறும். வேகமாக உங்களுக்கு நன்மை நடைபெறக்கூடியதாக இருக்குதுங்க. மேஷராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் வெளியே வந்து வலிமையானவர்களாகத்தான் இன்னைய வரைக்கும் தெரியுறீங்க. நீங்கள் வேணால் நினச்சிக்கலாம், நம்மளை பார்த்து மற்றவங்களாம் ரொம்ப கேவலமாக பேசுவாங்க, நம்மளை வந்து ஒரு அலட்சியப்படுத்துவாங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உங்களை அவர்கள் எல்லோரும் கூட இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உங்களை ஒரு பெரிய இடத்துல வச்சு தான் பார்க்குறாங்க. சிலர் உங்களுக்கு சோதனை கொடுத்தவங்க கூட இன்னும் நீ இன்னும் அந்த இடத்துல இருக்க, இவ்வளோ பிரச்சனை கொடுத்தோம் நீ கீழே இறங்கலையேன்னு அவங்க நினைக்கக்கூடிய அமைப்பில் தான் இன்னைய வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கீங்க.
வேலையை பொறுத்தவரையிலும் தொழிலில் இது நாள் வரைக்கும் சோதனையாக இருந்தது கூட இப்போ மாறுங்க. மாறிட்டு புதிய தொடக்கங்கள் ஏற்படக்கூடியதாக இந்த காலகட்டம் மாறும். உழைப்புக்கேற்ற பரிசு கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு, புதிய உயர்ந்த பதவி, வியாபாரத்தில் லாபம் ஏற்படக்கூடிய தருணம் இதெல்லாம் இருக்கும். பண வரவு இருக்கும். பணத்தில் வரவு இருக்கிறத விட கொஞ்சம் உயர்வும் ஏற்படும். கொஞ்சம் அமௌண்ட்டு ஜாஸ்தியாக வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படும் பொழுது கடன் குறையக்கூடிய அமைப்பு ஏற்படுங்க. எல்லாமே உங்களுக்கு பக்கத்தில் பக்க பக்கமாக இருக்க மாதிரி இருக்கும். உடனடியாக முடிவுக்கு வரக்கூடிய தருணங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சனி பகவான் உங்கள் வாழ்க்கையில் மெதுவாக வெற்றி தருவார். ஆனால் அது அழுத்தமாக திருத்தமாக உங்களுக்குரியதாக கொடுக்குறாருங்க. கிரக பலன்னு பார்க்கும்போது சூரியன் உங்களுக்கு ஒரு சக்தியையும் தைரியத்தையும் கொடுக்குறாருங்க. மன வலிமையை கொடுக்குறார். ஃபஸ்ட்டு தைரியமா இரு, யோசிக்காத அப்படிங்கிறாரு. அதே போல் கோபத்தெல்லாம் குறைக்கக்கூடிய தருணத்தையும் ஏற்படுத்துகிறார். டக்குன்னு கோவப்படக்கூடியவர்களாக இருந்தீங்க இது நாள் வரைக்கும். எதையாவது யோசித்தாலே கோவம் வந்துடும், டென்ஷன் ஆகும். ஆனால் அதெல்லாம் இப்போ குறையும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டென்ஷன்லாம் கொஞ்சம் குறையுது. பதவி உயர்வு எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அரசாங்க சம்பந்தமான விஷயங்களில் இருந்த உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். ஏதாவது அரசாங்க ரீதியாக ஏதாவது உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் செயல்படுத்தலான்னு முடிவுபடுத்தி எடுத்திருக்கீங்கன்னா அந்த முடிவை இப்போ முயற்சி பண்ணுங்க, ஜெயிச்சிருவீங்க. மனநிலையை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் உங்களுக்கு சந்தேகமாக இருக்கும். நினச்சிங்கன்னா ஏதாவது இது செய்யலாமா வேணாமாங்கிற குழப்பம்லாம் இருக்கும். அதெல்லாம் வேண்டாம். எதுவாக இருந்தாலும் சரியான முடிவுகளையும் தீர்க்கமான முடிவையும் எடுக்க பாருங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ஒரு மன நிறைவு கிடைக்கும். மனசில் ஒரு நிம்மதி ஏற்படும், தெளிவு கிடைக்கும். அப்போ அடுத்த செயல்கள் எல்லாம் உங்களுக்கு தீர்க்கமாக செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படுங்க. வெற்றி வேணும்னா முதல்ல மனசை ஒருநிலைப்படுத்தணுங்க. நம்ம சரியாக இருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணம் ஏற்பட்டால் மட்டுமே தாங்க அடுத்த கட்ட நகர்வை நம்ம முழுமையாக செய்ய முடியும். மனசுக்குள்ள ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்குன்னா எந்த செயல் செய்தாலும் அது சரியான அமைப்புக்கு வராது. இதை புரிஞ்சு நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மன அழுத்தமே ஃபஸ்ட்டு இருக்காது. ஏன்னா ஒரு செயலை நீங்கள் குழப்பத்தோடு செய்து அதில் தோல்வி ஏற்படும் பொழுது அதுவும் உங்களுக்கு மன சங்கடத்தை தான் கொடுக்கும். அதனால் புரிதல் இருக்கணும். கஷ்டங்கள் எல்லாம் போயிடும். அதே போல் சில விஷயத்துக்காக எதிர்பார்ப்போடு இருந்த உங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. யாரையும் சார்ந்து இல்லாமல் உங்கள் பாதையை நீங்களே சரியாக அமைச்சிக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு சனி பகவான் கொடுக்குறாருங்க. இதுதானேங்க ரொம்ப பெரிய விஷயம். ஒருத்தங்கிட்ட நின்று கஷ்டப்பட்டு ஒரு இடத்த நம்ம பொருளை வாங்குகிறோம் இல்லை ஒரு செயலை செய்கிறோன்னும் பொழுது அந்த இடத்தில் நிறைய அவமானங்களை சந்திக்கணும். ஆனால் சனி பகவான் அப்படிலாம் இல்லை, நீ தனியாக செய், நீயே உன்னை உயர்த்திக்கோன்ற மாதிரி உங்களுக்கு நிறைய நல்ல அமைப்புகளை ஏற்படுத்துகிறாரு. பொறுமையை கொடுக்குறாரு, நிதானத்தை கொடுக்குறாரு, வெற்றியை கொடுக்குறாரு. இது எல்லாம் உங்களுக்கு சனி பகவான் கொடுக்கும் நல்ல ஒரு அமைப்பு தாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா குரு பகவானை பொறுத்தவரையிலும் பண வரவை ஏற்படுத்துகிறாருங்க. பண வரவு இருக்குது, குடும்பத்தில் நிம்மதி இருக்கும், பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் வலிமையானதாக இருக்கக்கூடிய தருணமாக இருக்குதுங்க.
குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்ல செய்திகள் வரக்கூடியதாக இருக்குதுங்க. நிறைய வந்து இப்போ சொத்து வாங்குறதுக்கெல்லாம் யோசனைலாம் இருக்குது. ஆனால் ஒரு பயமும் இருக்குது. ஏழரை சனியில் இருக்கோம், நம்ம வாங்க முடியுமா முடியாதா, எதாவது போய் எங்கேயாவது கஷ்டப்பட்டுட்டோன்னா அப்படின்னு ஒரு பயமும் இருக்குது. ஆனால் வாங்கணுன்ற எண்ணமும் இருக்குது. கரெக்டு. அந்த பயம் இல்லைன்னா வாங்குங்க. பயமாக இருந்தால் நிச்சயமாக வாங்காதீங்க. கொஞ்சம் காலம் போகட்டும், அது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருங்க. செவ்வாய் உங்கள் அதிபதின்றதுனால உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மை ஏற்படுங்க. தைரியம் கொடுக்குறாரு, முயற்சி கொடுக்குறாரு, உழைப்பு கொடுக்குறாரு, நம்பிக்கை கொடுக்குறாரு. எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஒரு தைரியமான சூழ்நிலை இருந்தாலே அடுத்தது வேகமாக செயல்படக்கூடிய எண்ணத்தெல்லாம் கொடுப்பார். எல்லா இடத்துலையும் உங்களுடைய செயல்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு கிடைக்குங்க. அந்த இடத்துல முயற்சி எல்லாம் பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும், வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கும். மற்றவங்க பார்க்குறவங்க கூட பரவாயில்ல, இவங்க நல்லா இப்போ எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கிறாங்கன்ற எண்ணங்கள் உங்களுக்கு வருங்க. ராகுவும் கேதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனசில் சில குழப்பம் கொடுக்குற மாதிரி இருக்கும். சில நேரம் அது எல்லாமே ஒரு எதிர்மறை எண்ணங்களாக கூட தோன்ற மாதிரி இருக்கும். ஆனால் பயப்படாதீங்க, அதுதாங்க உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தருணமாகவும் இருக்குது. சில நேரம் தற்காலிகமாக இருக்கும். டக்குன்னு ஒரு நிமிஷம் நம்ம செய்யறது தப்பாயிடுமோ அப்படின்ற எண்ணத்தை எல்லாம் கொடுப்பாரு. ஆனால் அதில் ஒரு தெளிவு கிடைக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான காலத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. எதிரிகளை வெல்லக்கூடிய சக்தியை கேது பகவான் கொடுப்பாருங்க. சில சட்ட பிரச்சனை இருக்குது, சட்ட சம்பந்தமாக பிரச்சனை இருக்குதுன்னா அதெல்லாம் நீங்கக்கூடிய தருணத்தை கேது பகவான் கொடுக்குறார். இப்போ வாழ்க்கையில் உங்களுக்கு ஆரோக்கியமான சூழ்நிலை ஏற்படுத்திக்கணும், அவ்வளோதான். மனசை வந்து தெளிவாக வச்சுக்கணும். உடல் சோர்வு இருக்குதுன்னா உடனடியாக அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணுமோ பண்ணணும். சும்மா எல்லாத்தையும் அலட்சியப்படுத்தாதீங்க. சில நேரம் மனக்கவலை வராமல் இருக்கும், அதுக்கும் நீங்கள் தான் மனசை பக்குவப்படுத்தணும். எல்லாமே உங்கள் கையில் மட்டும்தாங்க இருக்குது. அந்த புரிதல் இருந்தால் முன்னேறி போய்கிட்டே இருக்கலாம். மேஷராசி யாருக்காகவும் எதுக்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா உங்களை நம்பி தான் நிறைய பேர் இருக்காங்க. யாரை நம்பியுமே நீங்கள் இல்லைன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா உங்களுடைய வாழ்வாதாரம் உங்களுக்குரியதாக மாறும். அதுதான் உண்மை. மற்றவங்களுக்கு தெரியாது. நம்மளை நம்பி தான் நம்ம இருக்கிறோம்னு நினைப்பாங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. நீங்கள் என்ன பண்ணணும், உங்களை நம்பித்தான் நான் இருக்கிறேன்னு நீங்கள் நினைக்கணும். ஏன்னா உங்களுக்காக ஒரு சிலர் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு நல்லது உங்களால் நடக்கணுன்ட்டு. அப்போ நீங்கள் உங்கள் வாழ்க்கையை சரியாக அமைச்சிக்கக்கூடிய தருணத்தை இறைவன் கொடுக்குறார். ஏழரை சனி இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, கிரகங்கள் எதை மாதிரி அமைப்பில் இருந்தாலும் சரி, மேஷத்திற்கு பெரிய பாதிப்புகள் நிச்சயமாக இப்போ கிடையாது. அந்த புரிதல் இருக்கணும். நம்மளால் எல்லாம் முடியும், எந்த பிரச்சனையும் இருக்காது, நம்ம சரியாக நடந்துக்கணும், பொறுமை வேணும், நிதானம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கணுங்க.
உங்களுடைய பொறுமையும் நிதானமும் உங்களை ஒரு நல்ல வழிக்கு கொண்டுட்டு போகும். உங்களுக்கான வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடிய காலத்தை இறைவன் உங்களுக்கு கொடுப்பாருங்க. பஞ்சபூதங்களும் உங்களுக்கு கொடுக்குது, பிரபஞ்சமும் உங்களுக்கு நன்மையை செய்யுது, நவகிரகங்களும் உங்களுக்கு நல்லாசியை கொடுக்குது. அப்போ வாழ்க்கையின் மாற்றத்தை நீங்கள் சரியாக அமைச்சிக்கக்கூடிய காலம் வந்துடுச்சுன்ற நினப்போடு உங்கள் செயல்பாட்டுகளை செய்ய ஆரம்பிங்க. முயற்சியை எந்த காலத்திலையும் விட்டுடாதீங்க. முயற்சியோடு இருங்கள், திருவினையாக மாறும் எல்லாமே.